ஜூன் மூன்று இன்றைய புனிதர்கள் உகண்டா மறைசாட்சிகள். உகண்டாவை ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நான்காம் ஆண்டு வரை முதல் முத்தேசா ஆட்சி செய்தார். திறமையும் ஆளுமை திறனும் மிகுந்த இவர் தமது எல்லைக்குள் நுழைந்த அராபியர்கள், கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள், ஆங்கிலிக்கன் கிறிஸ்தவர்கள் அனைவருடனும் நல்லுறவு கொண்டிருந்தார். அவர்களுடன் பக்குவத்துடன் நடந்து கொண்டார். அவரவர் விரும்பும் நம்பிக்கையை, சமயத்தை பின்பற்ற மக்களுக்கு அனுமதி வழங்கியிருந்தார். கிறிஸ்தவ மறைப்பணியாளர்கள் உள்ளூர் மக்களுக்கு கற்பித்ததையும் மனம் மாற்றியதையும் கண்ட அராபியர்களும் இஸ்லாம் பற்றி கற்றுக் கொடுக்க ஆரம்பித்தார்கள். அரசவையில் இருந்தோரும் புதிய நம்பிக்கையில் தங்களை இணைத்து கொண்டார்கள். அனைவரிடையேயும் ஆரோக்கியமான உறவு நிலை நிலவியது. ஆனாலும் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நான்கில் தாம் இறக்கும் வரை அரசர் மட்டும் எந்த மதத்திலும் தன்னை அடையாளப்படுத்தாமல் தமது பாரம்பரிய மதத்திலேயே ஊன்றி பல தெய்வ வழிபாட்டினராகவே இருந்தார். அதுவரை இளவரசராக இருந்த இரண்டாம் வாங்கா புதிய அரசராக மணிமுடி சூட்டப்பட்டார். இவர் இளவரசராக இருந்த காலத்தில் அனைத்து மறைப்பணியாளர்கள் மீதும் மரியாதையும் மதிப்பும் வைத்திருந்தார். ஆனால் அரசரானவுடன் மறைப்பணியாளர்களை வதைக்க ஆரம்பித்தார். தமது முன்னோர் போல அதிகாரத்தையும் மரியாதையையும் தாம் அனுபவிக்க முடியாதோ என்று வாங்கா அஞ்சினார். புதிய மதத்திற்கு மாறியவர்கள் தங்கள் நம்பிக்கை வேறொரு தலைமையின் மீது வைப்பது குறித்து வருந்தினார். வாங்கா ஓரின சேர்க்கை உடையவராக இருந்தார். அறநெறியை பின்பற்ற ஆரம்பித்த மக்கள் எல்லாரும் தம்மை வெறுக்கிறார்களே என்று அரசர் கலங்கினார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் பல்வேறு கேள்விகள் அங்கு முன்வைக்கப்பெற்றது. இக்கேள்விகளுக்கு எரிச்சலடைந்த அரசர் ஜோசப் முகாசாவை கொலை செய்ய உத்தரவிட்டார். உகாண்டாவின் முதல் கத்தோலிக்க மறைசாட்சியாக ஜோசப் முகாசா ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஐந்து நவம்பர் பதினைந்து அன்று கொலை உண்டார். உகாண்டாவில் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஐந்து டிசம்பர் முதல் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஆறு மே மாதத்திற்குள் எண்ணற்ற மறைப்பணியாளர்கள் கொலை உண்டார்கள். தவறுகளை சுட்டிக்காட்டவும் நன்மைகளை ஏற்றுக்கொள்ளவும் தயாராக இருப்போர் தரணியில் மாண்பு பெறுவர் என்பதற்கு இப்புனிதர்கள் சான்று பகருகிறார்கள்.